மகாபெரியவாச்சரணம். நம் ஒவ்வொருவருக்கும் திருநீறு, குங்குமம், சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மங்கள பொருட்கள் எப்பொழுதுமே நம்மை சுற்றி பாதுகாவலாக அந்த இறை உணர்வை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எப்பவுமே தரிச்சிருப்போம் இல்லையா? நம்ம நெத்தியில அதை வந்து பூசியிருப்போம். இதை வந்து எத்தனை பேர் பூசுறோம்னு நம்மளுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு இதை அதை பூசிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்காது. அப்படித்தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு நெசவு தொழிலாளி இருக்கார். அந்த நெசவு தொழிலாளிக்கு இதெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்காது, செய்யவும் தெரியாதவருக்கு. அதனால அவர் விட்டுறாரு. அவருக்கு வந்து என்ன அப்படின்னா, நெசவு தொழிலை மட்டும் உண்மையா நேர்மையா செய்வார். மனசுல எப்பவுமே மற்றவங்களை பத்தி பொறாம இருக்கார். அதனால நல்ல மனிதர். அப்ப என்ன ஆகும், இது போக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை தேடி அந்த இறைவனே யாரையாச்சும் உபதேசம் சொல்வதற்கு அனுப்புவான். ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு வழியில் இந்த ஆத்மாவை நம்மிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு. அப்படித்தான் ஒரு முனிவர் வந்து இவர் தேடி வர்றாரு. அவர் வந்து பார்த்துட்டு சொல்றாரு, ஏயா இவ்வளவு நல்லா இருக்கியே, இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கியே, நீ வந்து இது போல கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி, எனக்கு அது நேரம் இல்லை சாமி அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த இறைவனோட நாமத்தையாச்சும் சொல்லலாமே அப்படின்னா, அதுக்கு நேரம் இல்லை சாமி அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே வர்றாரு. கடைசி அவர் சொன்னாரு, சரி எதுக்குமே நேரம் இல்லைன்னு சொல்றேன், இந்த திருநீரையாச்சும் நீ பூசின ஆளை பார்த்துட்டு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. சரியா, இவர் பூசிக்க சொல்லலை. இவர் என்ன சொல்றாரு, தினமும் நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது போல நெத்தி நிறைய திருநீர் பூசின ஒரு ஆளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குயவர் இருக்காரு. அவர் எப்பவுமே நெத்தி நிறைய திருநீர் பூசியிருப்பாரு. அதனால சரி அவரை பார்த்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால தினமும் அதே போல சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவரை கூப்பிட்டு அவரை பார்த்துட்டு தான் சாப்பிடுவாராம். ஒரு நாள் என்ன ஆகுது, அவரை பார்க்க முடியலையா. அவருக்கு மனசு பூரா அதே எண்ணம், ஐயோ இன்னைக்கு அவர் திருநீரை பூசினவரை பார்க்கலையே, நம்ம சாப்பிட முடியலையே, அவரை பார்க்கலையே பார்க்கலையேன்னு நினச்சிக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு பார்த்தா மனைவி சொல்றாங்க, இப்பதான் மண் எடுக்கிறதுக்கு போறாரு. இந்த குயவங்க என்ன பண்ணுவாங்க, மண் எடுத்து பானையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதனால அங்க போயிருக்காருன்னு சொன்னோன்னே இவரும் பின்னாடியே போறாரு அவர் போன இடத்த தேடி. அப்ப பார்த்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குயவர் மண்ணை தோண்டி எடுக்கிறப்ப அங்க நான்கு பானைகள் இருக்கின்றன. அந்த நான்கு பானையிலையும் பொற்காசுகள், வெள்ளிக்காசுகள், வைர வைடூரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நிறைய இருக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, இது யாரையாவது பார்த்துடக்கூடாதே, பார்த்துட்டா அரசனுக்கு சொல்லிடுவாங்களே, இது அப்படியே அரசனுக்கு போயிடுவேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறார். அப்பதான் அந்த நெசவாளி வர்றாரு. வந்தவொடனே அவர், ஆ நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எதை பார்த்துட்டேன்னு சொன்னாரு, இந்த நெத்த நிறைய திருநூறு பூசினவரை பார்த்தாச்சுன்னு அவர் சொல்றாரு. இவர் என்ன நினைச்சிட்டாரு, அடடா நம்ம எடுத்ததை பார்த்துட்டாராக்குன்னு நினைச்சுக்கிட்டு, ஆஹா இவர் பார்த்துட்டாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அவர் பார்த்தவர் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுறாரு. இவர் வீட்டுக்கு என்ன பண்றாரு, இந்த நாலு தவளையை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு வண்டியில வச்சுக்கிட்டு அதை நல்லா தலையில தலையெல்லாம் போட்டு மூடி யாருக்கும் தெரியாம கொண்டு வர்றாரு. கொண்டு வந்துட்டு தோட்டத்துக்கிட்ட கொண்டு போறாரு.
கொண்டு போயிட்டு அந்த நெசவாளி மனைவியை கூப்பிடுறாரு. அம்மா, இது போல நடந்துச்சு, யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்தேன், உங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டேன்னு சொன்னாரு, அதனால நீ ரெண்டு பானையை வச்சுக்கோன்னு சொல்றாங்க. நெசவாளி மனைவிக்கு தெரியுது என்ன அப்படின்னா, அதாவது அவர் என்ன சொல்லியிருப்பாரு, என்ன நடந்திருக்கணும். இருந்தாலும் அவள் புத்திசாலி. அவர் என்ன பண்றாரு, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி இதை நம்ம எப்படியாவது தான தர்மத்துக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் வாங்கி வச்சுக்கிறான். அப்ப இந்த கதையில என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கிருபானந்த வாரியார் அழகா சொல்லுவாரு. அதாவது திருநீரை பூசினவனை பார்த்ததுக்கே இந்த ரெண்டு குடம் நிறைய பொண்ணும் வெள்ளியா கிடைச்சிருக்கு அப்படின்னா, திருநீரை பூசினா என்ன கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருநீர் பூசினா நம்மளுக்கு பொன் வெள்ளி இந்த மாதிரி தங்கம் வைரம் வைடூரியம் இல்லைங்க, அதை விட பெருசா அந்த ஞானம் அந்த மோட்சம் இது நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது கிடைக்கிறதுக்குத்தான் நாம இத்தனை பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியில நாம் எந்த பாவமும் செய்யாமல், நம்மை செய்ய தூண்டாமல், செய்பவர்களோடு நட்பு கொள்ள செய்யாமல் நம்மை காக்கக்கூடியது திருநீரு அப்படின்னு சொல்றாரு திருமுருக கிருபானந்த வாரியார். அப்ப அதையும் நம்ம பூசித்தான் பார்ப்போமே. ஏன் அப்படின்னா, தினம் தினம் நாம் எத்தனையோ சூழ்நிலைகளை, கடினமான சூழ்நிலைகளை தாண்டி நாம் போய்கொண்டே இருக்கிறோம். அப்பொழுது நமக்கும் இது போல சில சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது நம்மை அறியாமலேயே நம்மை காக்கக்கூடிய காப்பாக இருக்கும் இந்த திருநீர். மகாபெரியவாச்சரணம்.